எல்லாமே முடிஞ்சு போச்சு. கையை விரித்த மருத்துவர்கள், கண்ணீரில் லாலு பிரசாத் குடும்பத்தினர். அதாவது லாலு பிரசாத் யாதவுக்கு திடீர் உடல்நலக் கோளாறு, மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. அதாவது பீகார் முன்னாள் முதல்வருமான லாலு பிரசாத் யாதவ் மும்பை மருத்துவமனையில் வியாழக்கிழமை அன்று ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மும்பையில் ஏசியன் ஹார்ட் இன்ஸ்டிடியூட்டில் லாலு பிரசாத் யாதவ் ஆஞ்சியோபிளாஸ்டிக் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. 70 வயதான லாலு பிரசாத் யாதவ் கடந்த சில வருடங்களாகவே உடல்நலக் குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்தார். ஜாமீனில் வெளியே இருக்கும் பீகார் முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவ் கடந்த 2022இல் சிங்கப்பூரில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை உள்ளிட்ட பல நோய்களுக்கான சிகிச்சை பெற்று வந்தார். இந்த ஆண்டு ஜூலை மாதம் யாதவ் உடல்நிலை திடீரென மோசமடைந்ததை அடுத்து டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் சிகிச்சை முடிந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அதாவது கடந்த 2022ஆம் ஆண்டு லாலு பிரசாத் யாதவுக்கு சிறுநீரக கோளாறு இருப்பதும் கண்டறியப்பட்டது. சிங்கப்பூரில் வசிக்கும் அவரது மகள் ராகினி ஆச்சாரியா தனது சிறுநீரகங்களில் ஒன்றை அவருக்கு தானமாக வழங்கியுள்ளார். தற்போது மருத்துவமனையில் ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை பெற்று வரும் லாலு பிரசாத் யாதவ் ஓரிரு நாட்களில் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இவருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை நடைபெற்று வருகிறது. இவரது உடல்நிலை குறித்து தவறான வதந்திகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.